சிவபக்தனான வியாபாரி ஒருவர் தினமும் சிவன் கோவிலுக்குச் சென்ற பின்னரே உணவு உண்பார். ஒருமுறை தன் மைத்துனருடன் காட்டு வழியாக வெளியூர் சென்றார். பயணக் களைப்பால் இரவில் ஒரு மரத்தடியில் உறங்கினர். மறுநாள் காலையில் வியாபாரிக்கு முன்பாகவே மைத்துனர் கண் விழித்தார். அருகிலிருந்த நீரோடையில் குளித்துவிட்டு கையில் இருந்த கட்டு சாதத்தை சாப்பிட்டார். நீராடியதும் சிவ தரிசனம் செய்யாமல் மாமா சாப்பிட மாட்டாரே என்று யோசித்தார். இந்த காட்டுக்குள் சிவன் கோயிலுக்கு எங்கே போவது என்று யோசித்தார் மைத்துனர். தன்னிடம் இருந்த சாக்குப்பையில் மண்ணை நிரப்பி சிவலிங்கம் போல் வடிவமைத்தார். காட்டுப்பூக்களால் அலங்காரம் செய்து ஓரிடத்தில் வைத்தார். பார்ப்பதற்கு சிவலிங்கம் போலவே அது இருந்தது. வியாபாரி எழுந்ததும், மாமா, நீங்கள் சிவ தரிசனம் செய்யாமல் சாப்பிட மாட்டீர்கள் தானே? உங்கள் அதிர்ஷ்டம் பாருங்கள், இந்த காட்டுக்குள்ளேயும் சிவலிங்கம் ஒன்று இருப்பதை அதிகாலையில் கண்டேன். அதை வணங்கிய பின்னர் நீங்கள் சாப்பிடலாம் என்றார். எல்லாம் சிவனருள் என மகிழ்ந்த வியாபாரி குளித்து முடித்துவிட்டு மைத்துனர் காட்டிய இடத்திற்கு வந்தார். அங்கே சிவலிங்கத்தையும் தரிசித்தார். அதன் பின்னரே கட்டுச்சாதத்தை சாப்பிடத் தொடங்கினார். அப்போது மைத்துனர், மாமா, சிவதரிசனம் செய்யாமல் நீங்கள் சாப்பிட மாட்டீர்கள் என்பதால் நான் செய்த ஏற்பாடுதான் இது. சாக்குப்பைக்குள் மண்ணை நிரப்பி சிவலிங்கமாக வைத்தேன். நீங்களும் நம்பிக்கையுடன் வழிபட்டீர்கள். உங்களின் நலன் கருதி செய்த தவறை மன்னியுங்கள் என்றார். பொய் சொல்லாதே, அந்த சங்கரனையே சிவலிங்க வடிவில் தரிசித்து மகிழ்ந்தேன் என்றார் தீர்மானமாக. இன்னும் நீங்கள் என்னை நம்பவில்லையா? சாக்குப்பையில் மண்ணை நிரப்பி வைத்தது நான்தானே என்றார் மைத்துனர். குறிப்பிட்ட இடத்திற்கு சென்று பையை எடுக்க முயன்றார் மைத்துனர். அது அசையவில்லை. அந்த சாக்குப்பை உண்மையான சிவலிங்கமாக மாறி இருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர் இருவரும். இந்த சம்பவம் நிகழ்ந்த இடம் திருப்பூர் மாவட்டம் சேவூர் அருகிலுள்ள கூழையகவுண்டன் புதூர். இங்கு மொக்கணீஸ்வரர் கோயில் உள்ளது. மொக்கணி என்பதற்கு சாக்குப்பை என்பது பொருள்.